Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆடிப்பூரத்தை அன்னைக்கு சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணியிருந்தோம். அந்த பூஜைக்கு என்ன பிரசாதம் ரெடி பண்ண அப்படின்றது தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பூஜையும் பார்த்துட்டு பிரசாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதையும் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி சாமிக்கு நான் வந்து அஞ்சு விதமான வெரைட்டி ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். இப்போ சக்கரை பொங்கலுக்கு பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் ஜீரா ரைஸ்க்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு.
இப்போது பாசிப்பருப்பை சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம், கருக விட்டுறக்கூடாது. இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் ஜீரா ரைஸ் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் இந்த பாசிப்பருப்பை நம்ம வந்துட்டு நல்லா வறுத்து அதோட மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நம்ம வந்து ஊற வச்சோம்னா நல்லா குழஞ்சி வேகும். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம குக்கர் வச்சுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நான் வந்துட்டு தயிர் சாதத்துக்கு குக்கர் வச்சுட்டேன். ஒரு டம்ளர் ஜீரா ரைஸ், ஒரே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டு இதை வந்து நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து புளி சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு நாலஞ்சு மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஃபேனில் ஆற வச்சு நம்ம வந்து இதை வந்து கொரகொரப்பாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு கொரகொரப்பாக பவுடர் பண்ணிக்கலாம். புளி சாதத்துக்கு இந்த சேர்க்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து நம்ம வந்துட்டு புளி சாதம் ரசம் தான் செய்ய போகிறோம். நான் வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப் இப்போது அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. இந்த ஆர்டரில் போடும் பொழுது தான் இது வந்துட்டு ஈவனாக உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்துனா நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்துட்டு பவுடர் பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு அடுத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது வந்து கொதிக்கட்டும் அந்த ரசம். இப்போ போயிட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ரசம் வந்து கொதிச்சிட்ருக்குது. நான் இப்போ அடுத்து தயிர் சாதத்துக்கு தயிரை தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டேன். அடுத்து கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பச்சை மிளகாய், கேரட் இதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க தயிரை வந்து சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம வந்து தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். டைமே கிடையாது, ரொம்ப அவசர அவசரமாக நான் செஞ்சேன். அதனால் வந்துட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன செஞ்சேன்றதை ரெசிபியோடு சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன்.
தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. இப்போ பாருங்கள், தயிர் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இப்போ அடுத்து ரசம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு பவுடர் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. ரசம் வந்து நிறையா இருந்துச்சுன்னா அந்த பவுடர் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரசம் வந்து கம்மியாக இருந்து நிறைய பவுடர் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப திக்காயிடும், உங்களுக்கு கிளறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் பவுடர் ஆட் பண்ணலான்னு தோணுச்சு, அதனால் பவுடர் சேர்த்துட்டேன். பவுடர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்துட்டு ரைஸில் வந்து கொட்டி கிளறிக்க வேண்டியதான். ரைஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஆற வச்சு அப்படியே இந்த ரசத்தில் கிளறி எடுத்துக்க வேண்டியதான். ஆக்சுவலாக இதில் வேர்க்கடலை சேர்க்கணும். நான் வந்துட்டு நிறைய வேலை பார்த்ததில் வேர்க்கடலையை வறுத்து வச்சு ஆனால் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், தயிர் சாதத்துக்கு குக்கர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. தயிர் சாதத்துக்கு நான் கடலப்பருப்பு போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா குழைய வச்சு நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா குழஞ்சிடும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து தயிரை சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் பால் இருந்தாலும் காய்ச்சின பால் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நம்ம கிளறும் பொழுது கொஞ்சம் திக்கான பாலாக சேர்த்து கிளறும் பொழுது நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும் தயிர் சாதம். இப்போ வந்து தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து அங்கே ரசமும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து நம்ம குக்கரில் புளி சாதத்துக்கு நம்ம வந்து ரைஸ் தான் வச்சுக்க போகிறோம். அதையும் நான் வந்துட்டு பெரிய கிளாஸால் ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ் ஜீரா ரைஸ்க்கு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி நம்ம ஊற வச்சுட்டதுனால அது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து ரெண்டு கிளாஸ் அளவு நான் தண்ணி வச்சுட்டேன். இப்போ தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து புளி சாதத்துக்கு ரைஸ் வச்சாச்சு. இதையும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு ஆற வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிளறிக்க வேண்டியதான். ஆக்சுவலாக நான் வந்துட்டு கிளறும் பொழுது வீடியோ எடுக்கலாம் மறந்துட்டேன். அவசரத்தில் செய்யும் பொழுது கிளறி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம லெமன் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். லெமன் வந்து நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன் லெமன் ரைஸை. இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு பழம் வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து கலந்து வச்சுட்டு இப்போ அடுத்து வந்து நம்ம தாளிப்பு போட வேண்டியதான். நல்லெண்ணெயில் செய்யும் பொழுது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வந்துட்டு இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடுகு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அடுத்து அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு லெமன் வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்க வேண்டியதான். எப்பொழுதுமே நம்ம வந்து லெமன் சாதம் செய்யும் பொழுது இந்த ரசம் செய்யும் பொழுது ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யக்கூடாது. ஹையில் வைக்கும் பொழுது இந்த ஓரெல்லாம் கருகிடும், நடுவில் ரசம் மட்டும் இருக்கும். அது வந்துட்டு கருகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, கலரும் வேறு மாதிரி மாறிடும். மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்துட்டு ரைஸை வந்து இதில் கொட்டி கிளறிக்க வேண்டியதான்.
இப்போது நம்ம வந்துட்டு லெமன் சாதத்துக்கு ரைஸ் குக்கரில் வச்சாச்சு. அதே ஒரு டம்ளர் அளவு ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நான் வந்து ஒரு மூணு விசில் வச்சு சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ அடுத்து சக்கரை பொங்கலுக்கு நம்ம வந்து வெல்லம், அச்சு வெல்லம் தான் எடுத்திருந்தேன். அதை வந்துட்டு நம்ம நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா கல் மண் தூசி இருந்ததுன்னா அது வந்து சரி இருக்காது. அதனால் நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கோம். நம்ம வந்துட்டு ஒரு டம்ளர் ரைஸ் வச்சோம் இல்லையா, ஒன்றே முக்கால் டம்ளர் வெல்லம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெல்லத்தை சேர்த்தாச்சு. வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இது வந்துட்டு பாகு பதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. நம்ம வந்துட்டு இதை கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக திக்கானதும் நம்ம வந்துட்டு எடுத்துக்க வேண்டியதான். இது கரைக்கிற வரைக்கும் தான் டைமு. நம்ம எந்த அளவுக்கு பொடியாக நம்ம வந்து இடிச்சு எடுக்கிறோமோ அது வந்து சீக்கிரம் கரைஞ்சிரும். அச்சு வெல்லம் வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காவை இந்த நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் செய்கிறத விட இந்த மாதிரி நெய்யில் தேங்காவை வறுத்து செய்யும் பொழுது தேங்காய் சாதத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ நான் வந்துட்டு தேங்காய் துருவலை சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது தேங்காவை வந்து நம்ம வந்து அருவமனையில் திருவி அந்த மாதிரி சேர்க்கும் பொழுது தான் அந்த சாதத்துக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் எப்பொழுதுமே கீனி சேர்த்து அதை வந்து மிக்சியில் அடித்து அந்த மாதிரி சேர்க்க மாட்டேன். அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதெல்லாம் போட்டுட்டு அடுத்து கொஞ்சமாக முந்திரி பருப்பும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அடுத்து வந்து கடுகு சேர்த்துட்டேன். முந்திரி பருப்பும் இதில் சேர்த்தாச்சு. இது வந்து முந்திரி பருப்பு வந்து கருகிடக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக கேரட்டும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை தான் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து ரைஸை வந்து ரைஸ் ஆறுனதுக்கப்புறம் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். தேங்காய் சாதம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் தேங்காய் சாதம் செய்கிறதா இருந்தால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் சாதம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து லெமன் ரைஸும் நம்ம வந்துட்டு கலந்து இதையும் நல்லா வந்து கிளறி எடுத்து வச்சிட வேண்டியதான். மறக்காமல் நீங்கள் செய்யும் பொழுது வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை பொங்கலுக்கு நான் வந்து குக்கர் வச்சுட்டேன். விசிலும் வச்சு ஸ்டீமும் அடங்கிடுச்சு. இதை வந்து நல்லா குழ குழ கரண்டி வச்சு நல்லா குழச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசியுதோ அந்த அளவுக்கு சர்க்கரை பொங்கல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நான் செஞ்சுட்டு வரதுக்குள்ளே வெல்லம் வந்து கொஞ்சம் இறுகிடுச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இதையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் நான் அதில் சேர்த்தேன், வீடியோவில் காட்ட முடியல. இப்போ அடுத்து நெய்யில் நம்ம வந்துட்டு முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஏலக்காவையும் சேர்த்துட்டேன். இது ரெண்டும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் அப்படியே ரைஸில் கொட்டி நல்லா கிளற வேண்டித்தான். கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது நல்லா கிளறி விட்டு நல்லா அது வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணோம்னா சூப்பரான நம்மளோட சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடும். இன்றைக்கி நான் வந்து சக்கரை பொங்கல், புளி சாதம், லெமன் சாதம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் தான் ரெடி பண்ணேன். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால அப்படியே வானல்லே அதுவுமே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு.
இப்போது நம்ம ரெடி பண்ண சாதம் எல்லாத்தையும் சாமிக்கு கொண்டாந்து பிரசாதமாக படைக்க வச்சாச்சு. சாமியுமே நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு நான் வந்துட்டு நல்லா திருப்தியாக பூஜை பண்ணி முடித்தேன். ரொம்ப சூப்பராக அமைஞ்சுது. எனக்குமே நல்லா ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. அவங்கள வச்சு சிம்பிளாக பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.